Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான சுவையில் நல்ல ஒரு ஹெல்த்தியான ஃபில்லிங்கான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு சுட சுட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. 10 கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு ரவை, வறுத்த ரவை வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால். ஒரு கப் ரவை எடுத்தோம், அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்து நல்லா கலந்துட்டு இதை அப்படியே மூடி வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஊறிச்சுன்னா ரவை நல்லா சாஃப்டாகி வரும். இப்போ சரியாக 5 நிமிஷம் ஆன பிறகு திறந்து பார்த்துக்கலாம். பாருங்கள், பால் எல்லாத்தையும் உறிஞ்சி ரவை நல்லா சாஃப்டாக திக்காக இருக்குது பாருங்கள். இப்போ இதை அப்படியே எல்லாத்தையுமே மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. எல்லாத்தையும் மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு இப்போ இதோட 3 ஏலக்காய் சேர்த்து நல்ல மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணியோ பாலோ சேர்க்க வேண்டியதில்லை. ஊற வச்ச ரவையோட 3 ஏலக்காய் சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்த பிறகு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு, 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, கூடவே அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கூடவே அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால், மொத்தமாக 1.25 கப் அளவுக்கு பால் தேவைப்படும். சேர்த்து நல்லா ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்த பிறகு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கங்க. எக்ஸ்ட்ரா தண்ணியோ பாலோ சேர்க்கக்கூடாது. இந்த அளவுக்கு பால் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திங்கனாலே கரெக்டாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு வானலில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதோட 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்து நல்லா நெய்யில் செவர வறுத்துக்கங்க. நல்லா தேங்காய் வறுபட்டு செவந்து வாசம் வரணும். அந்த அளவுக்கு வறுத்த பிறகு இதோட முந்திரி பாதாம் ஒரு 10 முந்திரி 10 பாதாமை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நல்லா அதையும் வறுத்து எடுத்து இப்போ மாவில் சேர்த்துக்கங்க. உங்கள் விருப்பத்துக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். சாப்பிட நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வறுத்தெடுத்த நட்ஸ் தேங்காய் சேர்த்துட்டு மாவோட நல்லா கலந்துக்கங்க. ஃபஸ்ட்டு இது மாதிரி நல்லா கலந்துக்கங்க. மாவு இந்த அளவுக்கு தான் திக்காக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. 1.25 கப் அளவுக்கு பால் சேர்த்து சர்க்கரை சேர்த்து அரைச்சிங்கன்னா கரெக்டாக இந்த பதத்தில் தான் கிடைக்கும். இப்போ இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கங்க. இனிப்பு சுவை தூக்கலாக காட்டும். கூடவே ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு சமையல் சோடா சேர்த்துக்கங்க. உள்ளே நல்லா பஞ்சு மாதிரி சாஃப்டாக வெந்து கிடைக்கும். சேர்த்து மாவோட நல்லா கலந்து எடுத்துக்கங்க. மாவை ஊற வைக்க வேண்டியதில்லை. இப்போ இதை அப்படியே நம்ம எண்ணெயில் ஊற்றி பொரித்து எடுக்கலாம். அதிக எண்ணெயில் ஊற்றி டீப் ஃப்ரையும் பண்ணி எடுக்கலாம். நான் இன்றைக்கி கம்மியான எண்ணெயில் இது மாதிரி பணியாரக்கல்லில் ஊற்றி பொரித்து எடுக்க போகிறேன். இது மாதிரி செஞ்சாலே நல்ல மேலே கிறிஸ்பியாக உள்ளே சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், குழிகளில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் மணமாக இருக்கும். இது மாதிரி எல்லா குழிகளுமே ஊற்றி மாவை ஃபில் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வைங்க. மூடி ஒரு 30 செகண்ட் ஒரு சைடு வெந்ததும் திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்ல ப்ளஃபியாக உப்பி வந்திருக்கு பாருங்கள். இப்போ எல்லாத்தையுமே அப்படியே திருப்பி விட்டுக்கங்க. இது மாதிரி ஒரு சைடு செவந்த பிறகு திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு இன்னொரு சைடும் நல்லா பொன்னிறமாக செவந்ததும் எடுத்துடுங்க. அதிக டைம் எடுக்காதுங்க, சட்டுனே செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு இது மாதிரி ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ் வந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு சைடும் வெந்து செவந்திருக்கு. இதை அப்படியே பிளேட்டில் மாற்றிட்டு மீதம் உள்ள மாவையும் இதே மாதிரி ஊற்றி பொரித்து எடுத்துருங்க. கம்மியான எண்ணெயில் நல்ல ஒரு கிறிஸ்பியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்து. இந்த சுவையான அப்பம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்மளோட புது வீடியோக்கள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம இதை பால்லே சேர்த்து செஞ்சதுனால கூடுதல் சுவையாக அருமையாக இருக்கும். இனி கடையில் போய் ஸ்நாக்ஸ் போண்டாலாம் வாங்காமல் இந்த மாதிரி ஹெல்த்தியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு சிம்பிளாக செஞ்சு அசத்துங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.